ஹலோ வியூவர்ஸ், தளபதி அறுபத்தி மூணு படத்தில் மூன்று வில்லன் நடிகர்கள் நடிக்க உள்ளனர். இது குறித்து தகவல்கள் தற்போது கிடைத்துள்ளது. தமிழ் சினிமாவில் மெகா ஸ்டாரான தளபதி விஜய் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான சர்க்கார் படத்தை தொடர்ந்து தெறி, மெர்சல் ஆகிய படங்களை இயக்கிய அட்லியுடன் மூன்றாவது முறையாக கூட்டணி அமைக்க உள்ளார். இந்த படம் உலகம் முழுவதும் தீபாவளிக்கு வெளியாக உள்ளது. நேற்று இப்படத்தின் பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று சென்னையில் படப்பிடிப்புகள் தொடங்கியது. தளபதி அறுபத்தி மூணு படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நயன்தாரா நாயகியாக நடிக்க கதிர், விவேக், யோகி பாபு ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்க உள்ளனர். மேலும் இப்படத்தின் வில்லன்களாக ஆனந்த்ராஜ், டேனியல் பாலாஜி, சாய் தீனா ஆகியோர்கள் நடிக்க இருப்பதாக கோலிவுட் வட்டாரங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இதனை உறுதி செய்யும் விதமாக இந்த மூன்று பேரும் நேற்று நடந்த படத்தின் பூஜையிலும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போல அஜித் நடித்த படம் விஸ்வாசம் பொங்கல் விருந்தாக திரைக்கு வந்து மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. தற்போது இந்த படம் திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் ரசிகர்கள் இந்த படம் வந்த நாளை திருவிழாவாக கொண்டாடினர். இந்நிலையில் தமிழக பாஜக கட்சியில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்றை தற்போது அளித்துள்ளார். அந்த பேட்டியில் அவர் கூறியதாவது, தமிழகத்தின் பிஜேபி அஜித் ரசிகர்களால் தான் முன்னேற்றம் என்று கூறியுள்ளார். இதற்கு அஜித் ரசிகர்கள் பலரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஒரு ரசிகர் தற்போது, நாங்கள் விஜய் ரசிகர் மன்றத்தில் கூட இணைவோமோ தவிர உங்கள் கட்சிக்கு ஒருபோதும் வரமாட்டோம் என அவரது வலைதள பக்கங்களில் பதிவு அளித்துள்ளனர். இதனால் தளபதி விஜய் ரசிகர்கள் சற்று மகிழ்ச்சியில் உள்ளனர். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.